அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான டேஸ்டான ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து நம்முடைய ஸ்பெஷல் மசாலா போட்டு பொரிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சி எடுத்துக்கலாம். இது கூட மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி, அதாவது தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நான் இப்போ ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அத்தனை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட்டு டு சால்ட்டு, நம்ம எவ்வளோ மீன் சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ அந்த பேஸ்ட்டை அப்படியே மீனுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். மீனை கழுவி சுத்தம் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரை பண்ணுற மீனில் இந்த மசாலாவெல்லாம் போட்டு நல்லா பெசரிக்கலாம். நீங்கள் துண்டு மீனாக இருந்தால் இந்த மாதிரி பெசரிக்கோங்க. ஃபுல்லாக சின்ன சின்ன மீன் வாங்கினீங்கன்னா மேலெல்லாம் கொஞ்சம் கத்தியால் கீறி விட்டு மசாலா உள்ளே தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கருவேப்பிலையை கட் பண்ணி அப்படியே பெசரி மூடி போட்டுடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பேன் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி சூடானதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மீனெல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போகிறீங்க, அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லா இருக்கும். ஸோ மிச்ச மசாலா இருக்குல்ல, இப்போ பெரட்டி போட்டதுக்கப்புறம் இது மேலே நீங்கள் அந்த மசாலாவை விட்டுட்டிங்கன்னா அதுவும் ஒரு சாந்து மாதிரி இருக்கும். அதை எடுத்து நம்ம ஒயிட் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது அந்த குழம்பு வச்சு அதில் வாழைக்காய் நீங்கள் பெரட்டி பொரித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் மீன் மாதிரியே. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஷ் ஃப்ரை செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபிஷ் ஃப்ரை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து இதுமாரி வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ thank you for வாட்சிங்.